மூணாம் மாதம் ஸ்கேனுக்கு நீங்கள் சாப்பிட்டு வரலாம், சாப்பிடாம வரலாம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இங்கே மைண்டில் வச்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். வணக்கம். ஸ்கேனுக்கு என்ன ப்ரிப்பரேஷனோட வரணும்? ஒரு pregnancy ஸ்கேனுக்கு நிறைய பேர் கால் பண்ணி கேட்பாங்க. மூணாம் மாதம் ஸ்கேனுக்கு நாங்கள் சாப்பிட்டு வரணுமா, சாப்பிடாம வரணுமா, காலையில் வரணுமா, மத்தியானம் வரணுமா, இல்லை எப்படி என்ன ப்ரிப்பரேஷனோட வரணும் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் சாப்பிட்டு வரலாம், சாப்பிடாம வரலாம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். ஒரே ஒரு ப்ரிப்பரேஷனோட தான் நீங்கள் வரணும். அது என்ன அப்படின்னா, இன்றைக்கி வேறு எந்த ப்ரோக்ராமுமே பிளான் பண்ணிக்காதீங்க. இப்போ இன்றைக்கி நீங்கள் ஸ்கேனுக்கு வரீங்க அப்படின்னா, அன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் ஸ்கேனை முடிச்சுட்டு அப்படியே போய் டாக்டரை பார்க்கணும், இல்லை நாங்கள் இதை முடிச்சுட்டு ஷாப்பிங் போகணும், அந்த மாதிரி எந்த பிளானோடையுமே வராதிங்க. ஏன்னா இந்த மூணாவது மாதத்தில் எடுக்கக்கூடிய ஸ்கேனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. இதில் வந்து இப்போ சிஆர்எல் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, இதுதான் இந்த சிஆர்எல் இமேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சிஆர்எல் இமேஜில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையோட தலையும் தெரியணும், அதே மாதிரி பட்டக்ஸ் ரீஜனும் தெரியணும். இது மட்டும்தான் கிளியராக இருக்கணும். குழந்தை உட்கார்ந்த மாதிரியோ இல்லை பேர் என்ன திரும்பி படுத்த மாதிரியோ இருக்கக்கூடாது, நேர் கோட்டில் படுத்திருக்கணும். இதில் குழந்தையோட மூக்கு நுனி இந்த இடமும் தெரியணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து யூரினரி பிளாடர், யூரின் ஸ்டோர் ஆகிற பிளாடர் அதுவும் தெரியணும். பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைனும் நேர் கோட்டில் இருக்கணும். இது எல்லாம் ஒரே கோட்டில் இருக்கிற இந்த இமேஜ் எடுக்கணும். இது அவ்வளோ ஈஸியாக எடுக்கக்கூடிய இமேஜ் கிடையாது. ஸோ இதை எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த இமேஜ் தான் முதல்ல பிரைம. ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் உங்கள் டபுள் மார்க்கர் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் எப்போ குழந்தைய டெலிவர் பண்ண போகிறீங்கிற டேட்டா இருக்கட்டும், எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இப்போ என்கிட்ட இன்றைக்கி ஒரு 5ஆம் மாதத்துக்கு ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் செகண்ட் ட்ரைமஸ்டரில், அதாவது 5ஆம் மாதத்தில் பார்க்கும்போது சில மரபணு பிரச்சனைகள் இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்க மாதிரி சாஃப்ட் மார்க்கர்ஸ் இருந்துச்சு. சரிம்மா, நீங்கள் மூணாம் மாதத்தில் என்டி பார்த்துருக்கீங்களா, டபுள் மார்க்கர் பார்த்துருக்கீங்கன்னா, என்டியும் பார்த்துருக்கோம், டபுள் மார்க்கரும் பார்த்துருக்கோம் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஓகே, அப்போ நமக்கு பாதி பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு. சரி கொடுங்கம்மா அந்த என்டி ரிப்போர்ட்டை அப்படின்னு வாங்கி பார்த்தா, இதுதான் அங்கே இருந்த சிஆர்எல் இமேஜ், இதுதான் அங்கே இருந்த என்டி இமேஜ். ஸோ இந்த சிஆர்எல் இமேஜில் பார்த்தீங்கன்னா இதில் தலை எது, மூக்கு நுனி, மூக்கு இருக்கா இல்லையானே தெரியல. அதே மாதிரி தான் பேர் என்ன பட்டக்ஸ் ரீஜனும் எங்கே முடியுதுங்கிறதும் சரியாக கிளியராக இல்லை. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா என்டி அப்படின்னு சொல்லி நடுவில், அதாவது இப்போ இதுதான் ஒரு நார்மல் என்டி இமேஜ். இந்த நார்மல் என்டி இமேஜை பார்த்தீங்கன்னா குழந்தையோட தலையும் பேர் என்ன தோள்பட்டையோட மேல் பகுதி அது மட்டும்தான் இருக்கணும், வேறு எதுவுமே அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடாது. இப்படி இருக்க ஒரு இதில் குழந்தை நேராக மேலே பார்த்த மாதிரி இருக்கணும், மூக்கு நுனி தெரியணும். அது இல்லாமல் இந்த இமேஜில் தான் அந்த பின்னாடி இருக்க கழுத்து பின்னாடி இருக்க அந்த நீர் அளவு எடுப்போம், அதுதான் அந்த என்டிங்கிறது. பட் இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு இடத்துல எடுத்து அதை என்டின்னு எடுத்திருக்காங்க. இதை வச்சு இதை பேஸ் பண்ணி ஒரு டபுள் மார்க்கரும் பண்ணியிருக்காங்க. அந்த டபுள் மார்க்கர் ரிப்போர்ட்டும் நார்மல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நீங்கள் அவசரப்பட இதே டாக்டர்கிட்ட நீங்கள் இன்னும் டைம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அவரும் இந்த மாதிரி வெயிட் பண்ணி இந்த சிஆர்எல் எடுத்து கொடுத்துருப்பாரு. இப்போ நீங்கள் வந்து அவசரப்படுத்துனீங்கன்னா, இல்லை நான் வந்து சீக்கிரமாக போகணும், இல்லை நான் போய் டாக்டரை பார்க்கணும், இந்த மாதிரி பிளான்ஸோடு நீங்கள் போய் என்டி ஸ்கேனுக்கு போகும்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் சரி ஓகே சீக்கிரம் முடிச்சு அனுப்புவோம், குழந்தை எப்படி திரும்பினா எப்படி திரும்பியிருந்தா என்ன, இதிலே எடுத்துருவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஸ்கேன் பார்க்க வேண்டியதாக போயிடும்.
ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டாண்டர்டான ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பொறுமையாக காத்திருக்க வேண்டியது தான் ஆகும். ஸோ அன்னைக்கு வேறு எந்த பிளானுமே வச்சுக்காதீங்க. ஏன்னா இதுதான் வந்து ஃபுல் ப்ரெக்னென்சிக்குமே தேவையான இன்ஃபர்மேஷனை கொடுக்க போகிற ஸ்கேன், இந்த மூணாம் மாதம் ஸ்கேன். ஸோ இதில் இந்த சிஆர்எல் இமேஜும் ப்ராப்பராக வரணும், அதே மாதிரி என்டி ஸ்கேன்னு சொல்லக்கூடிய இந்த இமேஜும் ப்ராப்பராக வரணும். இந்த இமேஜ் வர வரைக்கும் ஒரு நல்ல ஃபீட்டல் மெடிசன் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நல்ல ரேடியாலஜிஸ்ட்டாக இருந்தாலும் வெயிட் பண்ணி தான் ஆவாங்க. நீங்களும் அது வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. Thank you.